வணக்கம், இது உங்கள் you star. இன்னைக்கு இளம் பெண்களுக்கான ஒரு வீடியோ. எல்லா பெண்களுமே செய்யலாம். பாருங்க, நான் எப்படி உட்கார்ந்துருக்கிறேன். இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கும் போதே இந்த இது ஒரு வஜ்ராசனம் ஆசனத்தை ஒட்டி தான் வரும். இது மாதிரி உட்கார்ந்தாலே மூட்டு வலி இருக்காது, கை கால் வலி இருக்காது, நடக்கும்போது ஒரு ஃபாஸ்ட் கிடைக்கும். இது மாதிரி ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்குங்க. இந்த பயிற்சி போடுறதுனால என்ன ஆகும்னா, தொப்பையை சுத்தி உள்ள தேவையற்ற ஃபேட்டு குறைஞ்சிடும். இந்த கைகள்லாம் ரொம்ப வலுவுடையதா இருக்கும். அதே சமயம் சில பேருக்கு தொலை தொலைன்னு இருக்கும், அதெல்லாம் போயிடும். பெண்களுக்கான பயிற்சி ஆண்களும் செய்யலாம். ஆனா இது ரொம்ப மெதுவாக ஆரம்பிச்சு கொஞ்சம் வேகப்படுத்தணும். அதே சமயம் ஒரு நாளைக்கு பத்து, இருபது, முப்பது அப்படி போடலாம். பயிற்சியை பாருங்க. இது மாதிரி உட்காந்துருங்க. இது உட்கார்ந்தாலே ஒரு ஒரு பத்து வினாடி இருபது வினாடி உட்கார்ந்தால் கூட போதும், ரொம்ப அற்புதமா இருக்கும். பாருங்க, கைகள் மேலே போகுது, முதுவை நேரா வச்சுக்கோங்க. எழும்பும்போது இது மாதிரி போடணும். இப்ப என்ன ஆகும்னா, அந்த கையில உள்ள தொங்குற சதையெல்லாம் போயிடும். நெஞ்சு பகுதி தேவையற்ற ஒரு ஃபேட்டே எங்கேயுமே இருக்காது. உடல் பூரா, அதாவது இடுப்புக்கு மேலேயும் சரி கால்கள்லையும் சரி, தேவையற்ற ஃபேட்டே இருக்காது. மெதுவா ஆரம்பிச்சு அப்புறம் ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனா பயிற்சி.